ரண மாரய மாரய சுவாக.
என்ன கேட்டிங்கனாக்கா,
ஓம் நமோ காலபைரவாய சாலிம்
பிரிந்து போனவங்களை ஒன்று சேர்ப்பது. இப்போ தகாத உறவில் இருந்து அவங்க பிரித்து போகிறாங்க இல்லையா, அவங்கள ஒன்று சேர்க்கறதுக்காக இந்த பூஜை இப்போ நடக்குது.
தக தக ரண ரண மாரய மாரய சுவாக.
இது முட்டை பாவை
ஓம் நமோ காலபைரவாய சாலிம் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக.
வைத்து, ஃபோட்டோ துணி வைத்து இந்த பாவையை உருவாக்கி இப்போ இது பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க ஒரு பெண்மணி. இவங்க வித்தை கொஞ்சம் தெரிஞ்சிருக்குன்னு
ஓம் நமோ காலபைரவாய சாலிம் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக.
சொன்னாங்க. சரி, கொஞ்சம் பரிசோதித்து பார்க்கலான்ட்டு தான் நான் கொடுத்துட்டு வரேன். பார்த்துங்க, இது எல்லாம் செய்வாங்களா பார்ப்போம். இது ஒன்று வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம எதுலேயும் அவங்கள
ஓம் நமோ காலபைரவாய சாலிம் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக.
சரியாக்கலாம். பார்த்துங்க, தகாத உறவுகள் பிரிப்பது, சேர்ப்பது ரெண்டுமே
ஓம் கால சாலிம்
இவங்க கொஞ்சம் கை வந்த கலையாக இருக்கான்னு சொன்னாங்க. சரி பார்க்கலாமே அப்படின்ட்டு ஒரு அம்மா வந்திருக்காங்க. அவங்கள வச்சு பண்ணுறேன் நான். ஏன்னா கலை கற்றவங்க, பார்க்கலாம். நம சிவாய, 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 நம சிவாய.